வணக்கம் tenkasi மக்களே. நீங்கள் குற்றாலம் பக்கத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது லோ பட்ஜெட்டில் வீடு கட்டுறதுக்கு இடம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம குற்றாலம் மெயின் அருவிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க லேஅவுட் தான் வேலம்மாள் நகர். இந்த வேலம்மாள் நகர் லேஅவுட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் நமக்கு வந்து ஒரு ஆறு பிளாட் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதில் வந்து ஒரு ரெண்டு பிளாட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கார்னர் பிளாட்டு. நம்மளுக்கு முப்பது அடி ரோடு வசதி வந்துடும், பதினேழு அடி ரோடு வசதி வந்துடும். கார்னர் பிளாட்டு மொதல் ரெண்டு பிளாட்டு. மீதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட் பிளாட்டு தான். எல்லாமே வந்து ரெண்டு சென்ட்லேருந்து ரெண்டு முக்கால் சென்ட் அளவு தான் இங்கே பிளாட்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் லோ பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த property வந்து உங்களுக்கு ரொம்பவே சூட்டாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்து நம்மளுக்கு வந்து குற்றாலம் மெயின் அருவி ரொம்ப பக்கத்தில், நீங்கள் நடந்தே போய்க்கலாம். மெயின் அருவி, புலி அருவி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து நம்ம இடத்துல இருந்து நடந்தே போய்க்கலாம். நம்மளுக்கு ரோட்டு மேலேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு, வேலம்மாள் நகர் லேஅவுட்டு. இந்த லேஅவுட் பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்னால நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இடம் வாங்குறதுக்கே வந்து லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் சரி, இல்லை லோ பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னாலும் சரி, இந்த இடம் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த சீசனில் இங்கே இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த சீசனில் உங்களுக்கு நீங்கள் இங்கேருந்தே வந்து குற்றாலத்துக்கு போய்க்கலாம். நீங்கள் ரூம்ஸு எதுவுமே தேடி அலைய தேவையில்லை, உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் குற்றாலத்துக்கு போய்க்கலாம். இது நமக்கு வந்து தென்காசி குற்றாலம் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடுக்கு பக்கத்தில் தான் வேலம்மாள் நகர் இருக்குது. மொத்தமே குறைஞ்ச பிளாட்ஸாக இருக்குது. உடனே புக் பண்ணுங்கள். இந்த லேஅவுட்டை பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.